வணக்கம். Vijay dairy ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா, கடந்த 2 வாரத்துக்கு முன்னே வந்து பார்த்திங்கன்னா 2 மாடுகள் நம்ம கேரளா கொடுத்துருந்தோம் ஒரு பண்ணைக்கு. மாடை பொறுத்தவரையில் பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல் பிளாக்கில் ஒரு பிளாக் ஜெர்சி ஹெச்எஃப் மிக்சிங்கில் அழகான ஒரு மோட்டி மாடு, நல்ல பெருங்கூட்டு ரகத்தில் இருக்கக்கூடிய மாடு. குறைஞ்சது ஒரு 25லேருந்து ஒரு 30 நாள் ஈன்றதுக்குள்ள பருவங்கள் இருந்தது. மாட்டை பொறுத்தவரையில் நல்லா எல்லா விதமான தட்பவெப்பநிலையும் தாங்கக்கூடியதில் தீவன முறைகள், தண்ணி முறைகள் எல்லாத்துலேயும் ஒரு சூப்பரான மாடுன்னு சொல்லலாம். ஒரு வீட்டு தேவைக்காக இருந்தாலும் பண்ணை தேவைக்காக இருந்தாலும் இப்படி ஒரு மாடுகளை செலக்ட் பண்ணி போடும்போது நல்ல ஒரு லாபகரமாக இருக்கும் இருக்கிறத பொறுத்தவரையில். அது மாதிரி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாட்டை நான் ஒரு மாதம் கையில் வச்சுருந்தேன். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக தீவனம் தண்ணிக்கு ஒரு சூப்பர் மாடுன்னே சொல்லலாம். பெரும்பாலும் இந்த மாதிரி மாடுகள் அமைகிறது வந்து ரேர் தான். ராதாபுரத்தில் வந்து ஒரு கஸ்டமரை அந்த மாட்டுக்கு சொல்லியிருந்தோம். பட் வந்து அவங்க வந்து நம்ம இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து மாட்டுக்கு வர முடியாத சுச்சுவேஷன் ஆகி போச்சு. நம்ம இருக்கும்போது கேரளா கஸ்டமர் வந்திருந்தாங்க. பண்ணைக்கு வேணும்னு சொல்லி 2 மாடை முடிச்சுட்டு போயிட்டாங்க. Vijay dairy farm எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 மாடுலேருந்து 30 மாடு வரை எப்போதுமே இருக்கும். சில டைம்களில் 40 மாடு வரைக்கும் இருக்கும். அதுவும் சென மாடு பால் மாடுகள் தான் இருக்கும். அளவுக்கு அதிகமாக சென மாடு தான் இருக்கும். ஒரு சில மாடுகள் மட்டும்தான் பால் மாடு இருக்கும். நல்ல கூடின கறவையில் உங்களுக்கு மாடு வேணாலும் சரி தான், குறைஞ்ச கறவையில் மாடுகள் வேணுனாலும் சரி தான். ஃபோன் அடிச்சுட்டு பெரும்பாலும் நேரில் வாங்க, நல்ல நல்ல மாடுகள் இருக்கும். இவன் பார்க்கக்கூடிய கிடாரி வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப்னு நினைப்பீங்க, ஆனால் ஹெச்எஃப் கிடையாது. மாடை பொறுத்தவரையில் ஜெர்சி தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் அளவுக்கு அதிகமாக இருக்கும். 70% ஜெர்சி இருக்கும், 30% தான் ஹெச்எஃப் இருக்கும். நிறம் மட்டும்தான் வெள்ளை அதிகமாக இருக்குமே தவிர முகத்தை பாருங்கள், அழகான ஜெர்சி முகம், காது எல்லாமே ஜெர்சி காது வந்து வரும். உடம்புல இருக்கக்கூடிய சவலை நிறத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா காம்பு கலர், இதை வச்சு ஜெர்சியோட காம்பு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரோஸ் வராது, ஒரு செவலை நிறம் மாதிரி இருக்கும். இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். மாட்டை பொறுத்தவரையில் இது வந்து ஒரு ஃபேட் கண்டென்ட்டுக்கு ஒரு சூப்பரான மாடு. தலையத்தில் வந்து ஒரு 15 லிட்டர் வரைக்கும் கறக்கும். அடுத்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 லிட்டருக்கு மேலே தாராளமாக போகக்கூடிய ஒரு அழகான கிடாரி. 10 வருஷ காலங்களுக்கு மாற்ற வேண்டிய தேவைகள் இருக்காது. இதை மாதிரி இளம் மாடுகள் உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேருக்கு வாங்க. எல்லா பக்கத்துக்கும் சிறந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் நல்ல சிறந்த முறையில் இந்த மாதிரி சூப்பரான மாடுகள் வேணும்னா நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு மாடுகள் கிடைக்கும். நம்ம பண்ணையில் எப்போவுமே நீங்கள் மாடுகள் பார்த்துருப்பீங்க, ஒரு மாடு கூட செலக்டட் இல்லாத மாடு இருக்காது. ஏன்னா நம்ம ஒரு வீடியோ போடுறோன்னா ஒரு மாடு கூட உங்களுக்கு பிடிக்கலைன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து செம்ம குவாலிட்டியாக இருக்கும். அது மாதிரி கறவைகளுக்கும் எங்கேயுமே தப்பு இருக்காது. நிறைய வீடியோஸ் போடுறோம். ஒரே கஸ்டமர் 4 மாடு வாங்கியிருக்காங்க, ஒரே கஸ்டமர் 6 மாடு வாங்கியிருக்காங்கன்னு வீடியோ போட்டிருக்கோம். அப்போ நல்லா இருந்தால் மட்டும்தான் கஸ்டமர் வருவாங்க. அது மாதிரி வரக்கூடிய கஸ்டமர் ரெகுலராக வராங்க. புதுசாக மாடு வாங்குறீங்கன்னா கூட நீங்கள் பயப்படாமல் வரலாம். சில விஷயங்களை நம்ம சொல்லி தந்துடுவோம், எப்படி பார்க்கணும் யாது பார்க்கணுன்னு. உங்களுக்கு வெயிலுக்கு தாங்குமா தாங்காதாங்கக்கூடிய விஷயத்தையும் பார்த்து சொல்லி உங்களுக்கு தாராளமாக தரலாம்.